இந்த ஒரு துலாம் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள கூட நிம்மதி இல்லாம, குடும்பத்தார்கள் கூட இவங்களுக்கு சாதகமா இல்லாம, எப்போதும் எந்த ஒரு நிமிஷமாக இருந்தாலும் சரிங்க, துலாம் ராசிக்காரர்களை அவமானப்படுத்துவது, அசிங்க வார்த்தைகளால பேசி ரொம்ப காயப்படுத்துவது, ரொம்பவே சிறு சில விஷயங்களை சொல்லி சொல்லி மனசளவுல உடைய வைப்பதுன்னு எக்கச்சக்கமான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்ன செய்யறோம், எப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ்றோம், இனி என்ன செய்ய போறோன்னே தெரியாம ரொம்ப குழம்பி போய் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த நிமிஷத்துல கூட. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒண்ணு இருக்குல்ல, இத்தனை காலங்கள் அனுபவிச்ச கஷ்டங்கள் என்பது எக்கச்சக்கம் தான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரி, யாருக்கு உதவி செய்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் ஏற்படுத்தியிருக்காங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதோ இல்லை நன்மைகளோ நடக்கவே இல்லை. முழுக்க முழுக்க துன்பங்களை மட்டுமே அதிகமாக சந்திச்ச ஒரு நபர்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் இப்ப வரைக்கும். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் சந்திச்ச கஷ்டங்களை விட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லது அதிகரிக்க போகுது, நல்லது மட்டும் அதிகரிச்சு நல்லதாகவே நடக்க போகுதுன்னா நம்புவீங்களா? இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க எதெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கானதாக ஆக போகுதுங்க. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி எதுவுமே இவங்க இழக்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க போகிறார்கள். அந்த அளவுக்கு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்றேன், நீங்க கேளுங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாக போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பேர் உங்களை காயப்படுத்தியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அந்த காயங்களிலிருந்து மீண்டு எப்படி இவர்கள் வெளிவரப் போகிறார்கள், முக்கியமா இவருடைய வாழ்க்கையில என்னென்ன நல்லது நடக்க போகுது, எப்படிப்பட்ட விஷயங்களை வாழ போறாங்க, எதெல்லாம் செய்யாம தவிர்க்க வேண்டும் என்பதை கூட நம்ம இந்த ஒரு பதிவுல பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாக மாறப்போகுது? இவ்வளவு நாட்கள் வரைக்கும் தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான லாபத்தை பெற்று சந்தோஷத்துடன் வாழப்போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம்லாம் ஒன்றும் நடந்திருக்காது. லாபம் வந்திருந்தாலும் அது ஏதாச்சும் ஒரு சில காரணங்களால அது நஷ்ட கணக்குல போற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில போயிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சதவீதம் கூட இல்லாமல் மாறப்போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில.
தொழிலில் நீங்க நிறைய நபர்கள் நம்பிதாங்க ஏமாந்துருக்கீங்க. முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, பிடிச்சவங்களெல்லாம் நம்பிதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி இல்லாமல் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசிக்காரர்கள் எனக்கு பிடிச்சவங்க என்னை விட்டு பிரிச்சுட்டீங்களே அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். கணவன் மனைவி வாழ்க்கையில ரொம்ப நாட்களாக நீங்க சேர முடியாம பிரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா வருகின்ற காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில யாரை பிரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ, யாரோடு இல்லாம முடியாம வாழ முடியாம ரொம்ப சிரமப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தம் கண் முன்னாடியே நிறைய விஷயங்கள் இழந்துட்டு தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டு கண்ணீர் விட்ட காலங்கள் தாங்க அதிகம். சந்தோஷமா இருக்காங்களோ இல்லையோங்க, ஆனா கண்ணீருங்கிறது அதிக அளவுல விடப்பட்ட ஒரு நபராக தான் இருப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கஷ்டங்களும் சரி, மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் சரி முழுவதுமாக நீங்கி நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இவர்கள். இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல, அதாவது இவங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். ஆனா பிடிச்ச வேலையா இருக்காது, பிடிக்காத வேலைகளை வேற வழி இல்லாம பார்க்க வேண்டிய நிலைமைன்றது ஏற்படும். இந்த வேலையிலிருந்து எப்படியாவது விடுபட்டு ஒரு நல்ல வேலைக்கு போயிட மாட்டோமான்ற எண்ணம் மனசுல எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஆனா இவ்வளவு நாள் வரைக்கும் அவங்களால அந்த இடத்துல இருந்து வெளியே வர முடியாம அங்கேயே எப்படி சொல்றேன்னா ஒரு இடத்துல சிக்கிக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா சிக்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இனி அந்த ஒரு பிரச்சனை என்பது இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க மாற்றங்களை சந்திப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதை அடுத்து இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி வாழ்க்கையில அதிகப்படியான சண்டைகள் என்பது இருந்துச்சு இந்த நிமிஷம் வரைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல வ எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் சரிங்க, சண்டைகள் என்பது வராமல் தவிர்க்கப்படும். உங்களுடைய கவனத்துல ஒரு விஷயம் நல்லா யோசிச்சுக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்க உங்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசுறாங்க, மற்றவங்கள உங்களை பத்தி தவறா பேசுறாங்க அப்படின்றதுக்காக அவங்களுக்கு நேரத்தை கொடுத்து நீங்க அவங்க கூட சண்டை போறதை விட உங்களுடைய நேரத்தை உங்களுக்காக எடுத்துக்கிறது சிறந்ததுங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்படிதான், எப்படி சொல்றதுன்னா தன்னை பத்தி ஒருத்தவங்க தப்பா பேசிடக்கூடாதுன்னு எப்பவுமே நினைப்பாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு சில காரணங்களால ஏதோ ஒரு நபர் தப்பா பேசுறாங்கன்ற போது சம கோபம் வந்துடும். என்னை பத்தி நீ எப்படி பேசலாம் அப்படின்னு அவங்க கூட சண்டைக்கு போகாத போறதாங்க. அப்படிப்பட்ட வே வேகமா வந்து அந்த முன்கோபத்தின் மூலியமா நடக்கக்கூடிய விஷயம் நிறைய இருந்துச்சு. இனி அதை தவிர்த்துப்பது நல்லது இந்த துலாம் ராசிக்காரர்கள்.
துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. இப்போ வரைக்கும் நீங்க யார் யாருக்கோ உதவி செய்துக்கிட்டே இருக்கீங்க. தெரிஞ்சவருக்காக இருந்தாலும் சரி, தெரியாத நபர்கள், புதுமுக நபர்களாக இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டாங்கன்னா தேடி போய் உதவி செய்யக்கூடிய நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் உதவி செய்வதற்கு முன்பு யோசிப்பது சிறந்தது. நீங்க உதவி செய்யறதெல்லாம் யோசிக்க சொல்றீங்களா, அது என்னங்க நல்லா நல்லாவா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, செஞ்சதுக்கு அப்புறமா மாட்டிக்கிட்டு பரிதவிக்க போறது நீங்க தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் உதவி செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பார்த்து செய்யலாமா வேணாமான்றதை முடிவுக்கு கொண்டு வந்து நீங்க செய்யுங்க. அவசரப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி பொறுமையோடு செய்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறந்தாக இருக்கும். பொறுமை இழந்து எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, அது மிகப்பெரிய பாரமாகவும் மாறும், கஷ்டங்களையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த சில விஷயங்களை தவிர்த்துட்டு பொறுமையா இருப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் உதவி செய்வதுங்கிறதுக்கு ரொம்ப நல்லவராக இருப்பது நல்ல குணங்கள் தான். அதான் பார்த்து செயல்படுவது சிறந்ததாக இருக்கும். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்பவே மனசுல ஆசைப்பட்டு இருப்பாங்க. அது ஒரு சின்ன சின்ன பொருளா இருக்கலாம், இல்ல தனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழ போறன்ற விஷயங்களா இருக்கலாம். அது இப்போ வரைக்கும் நடந்தபடியே இல்லைங்க. ஆனா இனி இவங்க நினைச்ச மாதிரி மாறி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. இனி துலாம் ராசிக்காரர்கள் இதெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படவோ இல்லை கஷ்டப்பட வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒரு சதவீதம் கிடையாது. அது முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் இவர்கள். இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷத்துல சொல்றாங்க, இப்ப வரைக்கும் சொல்றாங்க, வெளியூர் பயணங்கள் போறது இவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாகலாம். உடல் சார்ந்த உபாதைகள் நிறைய வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால கொஞ்சம் உடல் சார்ந்த உபாதைகள் வராமல் உடலை கொஞ்சம் பார்த்துப்பது சரியானதாக இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களை நம்புறது அதிகமா இருப்பதால சில இடங்கள்ல ஏமாற்றிக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதையும் நீங்க கொஞ்சம் தவிர்ப்பதற்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க அதிகப்படியான நம்பிக்கையை வைக்காம கொஞ்சம் சந்தேகத்துடனும் இருப்பதும் நல்லதுதாங்க. கொஞ்சம் தங்கம் வாங்குவது, வீட்டுக்கான பொருட்களை வாங்கி மகிழ்வது என்ற வாய்ப்புகள் கிடைக்க போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. காலங்கள் கடந்து போய்கிட்டே இருக்குங்க. சந்தோஷம் நிறைஞ்சு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குதுங்க. கவலைப்படாம இருங்க, நம்பிக்கை இருங்க, நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.